அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியின் சிறப்பை பற்றி கூறும்போது சீனம் சென்றும் சேர்க்க நல்லறிவை என கூறினார்கள். இன்னும் வல்ல இறைவன் கல்வியை பற்றி திருமறையில் கூறும்போது அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா என அல்லாஹு தாலா கேட்கின்றான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில போர்க்கைதிகள் இருந்தார்கள். அவர்களில் வசதியானவர்கள் நஷ்ட ஈடு கொடுத்து அவர்கள் விடுதலையாகி சென்று விட்டார்கள். வசதி இல்லாதவர்கள் அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் எழுத படிக்க தெரியாதவருக்கு அவற்றை கற்பித்து விடுதலை விடுதலையாகி செல்லலாம் என கூறினார்கள். அதன்படியே எழுத படிக்க தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு கற்பித்து விடுதலையாகி சென்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு கல்வியை மதித்தார்கள் என்பதை இந்த சம்பவத்தின் மூலம் நாம் உணரலாம். ஆகவே கல்வி என்பது கொள்ளையர்களால் திருடப்பட முடியாதது. கல்வி செலவு செய்ய செலவு செய்ய பெருகிக் கொண்டே அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். செல்வம் செலவு செய்ய குறைந்து கொண்டே போகும். அத்தகைய நல்ல கல்வியை கற்று நாம் ஈருலகிலும் நலம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.